என்ன ஒரு பொழுது, அப்படியே வெத்தலை செடியோட ஒரு பியூட்டிஃபுல்லான டேவாக தாங்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. நைட் ஒரு நல்ல கனமழை. நம்ம கோழியெல்லாம் பாருங்க, குளிருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நிற்கிதுங்க. ஆனால் குளிர்காலம் வந்துட்டா நம்மளே சில நேரங்களில் சில மாதிரி நிற்கிறோம். பாவங்க கோழியெல்லாம் என்ன பண்ணோம். ஃபஸ்ட்டு கோழியெல்லாம் சேஃப் ஜோனில் அடைச்சிட்டு அப்படியே அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. தென்னை மரம் மக்கி போய் அப்படியே தட்ட தட்ட தூளாக கொட்டுதுங்க. புளிச்சிக்கீரை நிறைய முளைச்சிருக்கு குட்டி குட்டியாக. லாஸ்ட் டைம் பெரிய செடியாக காமிச்சிருப்பேன், அதனோட விதைகள் தாங்க இது. 2-3 மழை வரவும் நல்லா நிறைய கீரை முளைச்சிருக்கு. அப்படியே தோப்பில் வச்சு விட்டுறலாங்க. நைட் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நல்ல ஒரு மழை. நம்ம இன்றைக்கி தான் கரெக்டாக மஞ்சக்காட்டில் வெங்காயத்தை பிடிங்கிடலான்னு இருந்தோம். ஆனால் நம்ம நேரம் பாருங்கள், இதுக்கு மேலே விட்டாலும் வெங்காயம் தாங்காதுங்க. ஈரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி பிடிங்கிடலாம் அப்படின்னு கொஞ்சம் வெட்டா பிட்டதும் போய் வெங்காயம் பிடிங்கிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு புளிச்சிக்கீரை வச்சுட்டு கீழே ஃபுல்லாக வயலில் தண்ணி நிற்கிதுங்க. மடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லபடியாக புளிச்சிக்கீரையை பார்டரில் வச்சாச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம கோழி கையில் தான் இருக்குது. வளர்றதும் வளர விடாமல் பண்ணுறதும் பார்க்கலாங்க. மழை வந்துட்டாவே நம்ம கிணறு ஒரு கண்ணாடி மாதிரி தாங்க. அப்படியே தண்ணி கடியில் இருக்கிற கருங்கல் கூட பளிச்சுன்னு வயிறு மாதிரி தெரியும். ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அந்த ஓரத்தில் வந்து ஒரு அம்மா பாம்பு குட்டி பாம்பு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு. நான் வந்து கிணத்து பக்கம் வந்தாவேங்க கிணத்தை பார்க்கவே கூடாது அப்படின்னு தான் வருவேன். ஆனால் இப்போல்லாம் அசால்ட்டாங்க, செக் பண்ணிட்டு தான் போகிறது பாம்பு இருக்கான்னு. கரெக்டாக நேற்று என் கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு பாம்பு நீந்தி போயிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் கிணத்துல நான் இந்த மாதிரி பார்க்குறேன். இப்போல்லாம் தெரியாதுங்க, நீச்சல் அடிக்கும் போது லைட்டாக ஜர்க்காகும்.
அப்படியே மலைக்கு கருவேப்பிலையும் பாருங்களேன், பளிச்சுன்னு தெரியுது. இந்த வயல் ஃபுல்லாக தண்ணி நிற்குதுங்க. நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன் ஃபுல்லாக ஊற்று போகும் அப்படின்னு. மடை ஃபுல்லாக வெட்டி விட்டுடலாங்க. வாழைத்தார் பாருங்க, கரெக்டாக ஒரே பழம் மட்டும் பழுத்து குருவி கொத்தி இருக்கு. தூரமாக இருந்து பார்க்கும்போது ஊறாத மாதிரி தெரிஞ்சதுங்க. ஆனால் தார் நல்லா வெட்டுற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. அப்புறமா கத்தி கொண்டு வந்து வெட்டிக்கலாங்க. இங்கே பாருங்க குருவியோட சேட்டையை. ஆனால் குருவியும் அணிலான்னு தெரியலங்க. பாக்கு பழம் அப்படியே பார்க்க செக்கச்சவேன்னு இருக்கவும் எப்படி கொறிச்சு வச்சிருக்கு பாருங்க. உள்ளே கொத்தி கொத்தி பார்த்தது ஒன்றும் இல்லைங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கு. வாக்கில் துவர்ப்பு தாங்க இருக்கும். அது எதிர்பார்த்த அளவுக்கு இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பழம் பாருங்கள் வேஸ்ட் ஆயிருக்கு.
அந்த மட்டையை எடுத்து போட்டுரு.
மேலே வயல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியும், முடிஞ்ச அளவுக்கு ஆளை விட்டு சுத்தம் பண்ணிக்கிறாங்க. ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டோம் புல்லு மருந்தே அடிக்காமல். ஆனால் இந்த ஒரு வயல் மட்டும் முடியவே இல்லைங்க. எந்த அளவுக்கு புதற மாதிரி புல் வளர்ந்துருக்குன்னு பாருங்க. ஒன்று தண்ணி நின்றுக்கிட்டே இருக்குதுங்க. அதனாலேயே என்னவோ புதற மாதிரி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆளுமே உள்ள வந்து சுத்தம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அங்கங்கே பாம்பு இருக்குங்கிறனாலே வந்து செய்ய பயந்துக்கிறாங்க. அதனால இந்த ஒரு டைம் மட்டும் புல்லு மருந்தாங்க அடிச்சிருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு. பட் மேலெல்லாம் பரவாயில்லைங்க, நல்லாவே கொண்டு வந்து சேர்த்துட்டோம்.
இந்த மாதிரி வரப்பு வெட்டி விட்டோம் அப்படின்னா தண்ணி அப்படியே கீழே காட்டுக்கு போயிருங்க. இங்கே நண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம அதையும் ட்ரை பண்ணலாங்க. நிறைய பேர் வந்து பிடிச்சிட்டு போவாங்க. ப்ளீஸை பார்த்தீங்களா, பெட்டு போட்ட மாதிரி படுத்துருக்கு. என்ன ஒரு போஸ்ட்னு பாருங்கள்.
ஆ, அதை வெட்டி விடு, வெட்டி விடு. உடச்சதா இருக்காது. சரி விட்டுரு.
இந்த சைட் பாருங்க, அப்படியே தண்ணி அருவி மாதிரி போகுதுங்க. வந்ததுக்கு 2 தேங்காய் எடுத்தாச்சுங்க. கீழே வயல் பாருங்க, அது காமிச்சதுக்கும் இப்போ அப்படியே மேலேயும் காமிக்கிறேன். மழை வரவும் பாருங்களேன், அப்படியே குட்டி குட்டியாக எத்தனை புல்லு வந்திருக்குன்னு. ஆனால் மேலே ஃபுல்லாக ஸ்டார்டிங்கில் இருந்தேங்க நல்லா சுத்தம் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டோம். ஏன்னா அந்த கரையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டையை எடுத்து போட்டோங்க. அதனால் புல்லு முளைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. கீழே மட்டும்தாங்க ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக புல்லு முளைக்குது. இதெல்லாமே ஸ்டார்டிங்லேயே வந்து கிளியர் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மருந்தே அடிக்காமல் கொண்டு வந்துட்டோம். பட் அந்த கீழே வயல் மட்டும்தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொண்டு வரதுக்கு. பட் ஆர்கானிக்காக பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரே அடியாக ஸ்டார்டிங்கில் எல்லாமே பண்ண முடியாதுங்க. கொஞ்சம் மிக்ஸ்டாக தான் பண்ண முடியும். நாட்கள் போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். இன்னும் நம்ம ரோஸு ரன்னிங்கில் ஓடிக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி குளிருக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ புதுசாக வச்ச பாக்குத்தோப்பா அப்படிதாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் 1-2 மருந்து அடித்தோனாலும் ரீசெண்ட் டேஸில் ஃபுல்லாக ஆளை விட்டு சுத்தம் பண்ணிக்கிறோம். அது கோழி இருக்குது அப்படிங்கிறனால நல்லா மெயின்டைன் ஆகுதுங்க. ஒரு சின்னதாக புல் வந்தாலுமே கொத்திடுது. நிறைய பேர் பாக்குத்தோப்போட அப்டேட் கேட்டிருந்தீங்க, இந்த வருஷம் எவ்வளோ கிடச்சிங்கன்னு. இது வரைக்கும் நம்ம இன்னும் பேசலைங்க. பேசினதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். இந்த வயலில் கத்தாழையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி கொண்டு வரோம். குட்டி குட்டியாக நிறைய முளைச்சிருக்குங்க. அதை அப்படியே அங்கங்கே எடுத்து வச்சு விட்டுறலான்னு. நம்ம முன்னாடி அண்ணாச்சி பழம் வச்சோம் இல்லையா, அதையும் போய் பார்க்கலாங்க. நல்லா தழைஞ்சு வந்திருக்கு.
நம்ம எந்த ஒரு பழம் வந்து பறிக்காமல் இருக்கோமோ அது மேலே தாங்க ஆர்வம் அதிகமாகும். நானும் அன்னாச்சி பழம் வந்து ரொம்ப வருஷமாக வச்சு வச்சு பார்க்குறேன். செடியெல்லாம் நல்லா தாங்க வரும். ஆனால் இது வரைக்கும் ஒரு பழம் கூட பறிச்சதில்லை. பட் பார்க்கலாங்க, இந்த டைம் ஒரு வயலே வச்சு விட்டுருக்கோம். அது கொல்லிமலையிலேருந்து கொண்டு வந்ததுங்க. இன்றைக்கி காலை பொழுது அப்படியே சூப்பராக அன்னாச்சி பழ செடியோடு முடிஞ்சுதுங்க. நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த காலை வேலையை சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருந்தது. ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க 20 நிமிஷம் வீடியோ போடுறதுக்கு 10 10 நிமிஷமாக செப்பரேட் பண்ணி போடுங்க, இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னு. சரி, வந்து நம்ம அதை ட்ரை பண்ணிடலாங்க. காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே மஞ்சக்காட்டு கிளம்பியாச்சுங்க வெங்காய அறுவடை அப்படின்னு. அடுத்த விலாகில் வெங்காய அறுவடை, கீரை அறுவடை, சமையல்னு திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பாய். இன்றைக்கி கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சக்காட்டோட பார்டரில் ஒரு கொடி வகை காய்ச்செடி ஊனியிருந்தோம். அது என்ன செடி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
ஒரே நிமிஷம்.